சுந்தரி, எதுக்காக இப்ப இங்க வந்திருக்கோம் நம்ம? ஏய் போகணும்னா இது யார் வீடுன்னு எனக்கு தெரியல.
யார் வீடுன்னு உள்ளே போனதுக்கப்புறம் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
சுந்தரி, வீட்டுக்கு போகணும் நம்ம. எதுக்காக இங்க கூட்டி வந்திருக்க? எனக்கு புரியல. சொல்லு யாரோட வீடுன்னு.
சொல்கிறேங்க, வாங்க.
இல்ல, நீ சொன்னாதான் நான் வருவேன். சொல்லு முதல்ல யாருன்னு.
வாங்குங்க, நான் தான் உள்ளே வந்தோன்னே யார் என்னன்னு சொல்கிறேங்கிறேல்ல. அப்புறம் சொன்னாதான் வரவேன் சொன்னாதான் வருவேன்னு என்ன பேசுகிறீங்க? ஏன் சொன்னாதான் வருவீங்களா? என் கூட வர மாட்டீங்களா? உள்ளே வாங்க, யார் என்னன்னு உள்ளே வந்து பார்த்ததுக்கப்புறம் நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க.
சப்பா, தேவையில்லாம யார் வீட்டுக்கோ வா வான்றா. உங்க ரிலேஷனா? சொல்லு, ரிலேட்டிவ் வீடா இது? யாரோட வீடு? உங்க சித்தி வீடு நீ அதுவா?
இல்லை.
இல்லையா? பிறகு யார் வீடு இது?
உங்களுக்கு யார் வீடுன்னு தெரியாதா? அமுதா தாச்சிக்கு சொந்தக்காரங்க வீடு. யாருன்னு கண்டுபிடிங்க.
அமுதாவுக்கு சொ ஆமா, இது என்ன ஊரு?
ஊர் சொன்னால் கண்டுபிடிச்சிடுவீங்க.
ஓ, ஆ, அமுதா அமுதா நாத்தனார் ஊர்ல இது.
அதான் தெரியுதுல்ல, அப்புறம் என்ன?
அமுதா நாத்தனார் வீடா? ஆமா, எதுக்காக எங்க வந்திருக்கோம்?
வாங்க சொல்கிறேன் எதுக்காகன்னு.
சொல்லு சுந்தரி. தேவையில்லாம இவங்க வீட்டுக்கு நாம ஏன் சுந்தரி வந்திருக்கோம்? எனக்கு புரியல, எதுக்காக இங்க வந்திருக்கோம்னு எனக்கு தெரியல. ப்ளீஸ் சொல்லு, எதுக்காக நம்ம இங்க வந்திருக்கோம்?
நொய் நொயின்னு கேள்வி கேட்காதீங்க சரிங்களா?
குழந்தைய பார்க்க எதுவும் வந்திருக்கோமா? ஆ, அந்த குழந்தைய பார்க்க வந்திருக்கோமா? ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் குழந்தைய பார்க்க போனப்போ தான் அங்கே அவங்க ஏதோ சொல்லிட்டாங்கன்னு சொல்லி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்தா. இப்போ திரும்பி குழந்தைய இங்கே பார்க்க வர்றது எதுக்காக? ஆ,
குழந்தையெல்லாம் ஒன்றும் நான் பார்க்க வரல.
குழந்தைய பார்க்க வரலையா? அப்புறம் எதுக்குடி லூசி இங்கே வந்து என்னை கூட்டிகிட்டு வந்தா? ஐயோ, அவங்க வீடு தானா இது? எதுக்குன்னு சொல்லு. குழந்தையும் பார்க்க வரல, அப்புறம் என்ன மோட்டிவ்ல இங்கே வந்திருக்க?
வாங்க உள்ளே போகலாம் ஃபஸ்ட்டு.
நான் வரல. வேணா சுந்தரி, தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். போலாமே வீட்டுக்கு. ஏன் வா போகலாம்.
இருங்க, நான் வந்த விஷயத்தை முடிக்காமல் போகலாம் போகலான்னா என்னங்க அர்த்தம்?
இங்க பாரு, இந்த மாதிரி டைம்ல டாக்டர் அங்கங்க அலையக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. உனக்கே தெரியும்ல, எதுக்கு நம்ம சும்மா அங்கங்க அலைஞ்சிட்டு பேசாம சிவனேன்னு வீட்டுக்கு போகலாம்ல.
போகலாம் தான், போகலாம். இருங்க ஒரு நிமிஷம், நான் சொல்கிறத கேட்க மாட்டீங்களா? வாங்க உள்ளே வாங்க ப்ளீஸ், நான் சொல்கிறத கேளுங்க, உள்ளே வாங்க. நான் வந்து அப்புறம் கொஞ்ச நேரம் தான், அதுக்குள்ளே வீட்டுக்கு கிளம்பிடுவோம். எனக்கு இது சொல்லியே ஆகணும்னு எனக்கு மைண்ட் செட்டில் உறுத்திட்டே இருக்குது. ஏன்னா வாங்க உள்ளே வாங்க.
ஐய, இவ தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காளே, என்னத்துக்கு இங்க வந்திருப்பா? அவங்கள்ட்ட எதுவும் திட்டுறதுக்கோ? குழந்தை இல்லைன்னு சொல்லி ஒரு மாதிரி குழந்தைய வாங்கினதா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தா, அதுக்காக தான் ஏதோ வந்திருப்பான்னு நினைக்கிறேன். ஷோ கடவுளே, சுந்தரி ஏண்டி தேவையில்லாத வேலை பண்ற? சரி போ.
அஞ்சலா நல்லா இருக்கியா? சுந்தரியா? சுந்தரி என்ன நீ இங்க? ஏன் நான் எதிர்பார்க்கவே இல்லை, எக்ஸ்பெக்ட் பண்ணவும் இல்லை. என்ன நீ திடீர்னு எங்க வீட்டில்? வா சுந்தரி உட்காரு. நீ மட்டும் வந்திருக்கியா? ஆ, அண்ணி வந்திருக்காங்களா? அமுதா அண்ணி கூட நீ வந்தியா? அண்ணி வந்திருக்காங்களா? என்ன சுந்தரி கேட்டுட்டே இருக்கேன் பேசாம இருக்க. யார் கூட வந்த? என்ன திடீர்னு நம்ம வீட்டுக்கு? உட்காரு, வா வா உட்காரு உட்காரு சுந்தரி. அஞ்சலா வீட்டில் யாரும் இல்லையா? ஆ, அம்மா உங்க மாமியார்லாம் வீட்டில் இல்லை, பின்னாடி பக்கம் இருக்காங்க. துணியெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சா அதான் துவைச்சிட்டு இருக்காங்க. கூப்பிடவா? என்ன விசேஷம் திடீர்னு? ஐயோ பாப்பா தூங்கிட்டு இருக்கா, இரு பாப்பா தூக்குறேன். பாப்பா பாரு, உட்காரு கட்டில. நீ மட்டுமா வந்த?
ஆ அஞ்சலா நல்லா இருக்கியாம்மா?
அடடே வாங்க மாமா, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா மாமா?
ஆ நாங்க நல்லா இருக்கோம்மா. குழந்தை என்ன பண்ணுது? வீட்டில் யாரும் இல்லையா? எங்க உன் வீட்டுக்காரு?
அவர் வேலைக்கு போயிட்டார் மாமா. பாப்பா தூங்குறா, அத்தை பின்னாடி கொல்லை பக்கம் இருக்காங்க. இந்த அத்தையை கூட்டிட்டு வரேன். சுந்தரி உட்காரு. மாமா உட்காருங்க மாமா. சுந்தரி என்ன பார்க்குற, உட்காரு. இரு குழந்தைய தூக்கி தரேன் பார்த்துட்டு.
ஏமா தூக்கு தூங்குற குழந்தைய போய் தூக்குற?
அஞ்சலா அஞ்சலா வேணாம், பாப்பா தூங்கட்டும். குழந்தை எதுக்கு தூங்குற பிள்ளைய போய் நீ தூக்க போற? தூங்கட்டும், வேணாம் விடு. பாவம் தூங்குற பிள்ளைய நம்ம பிடிச்சி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. சரி இரு அத்தையை கூட்டி வர.
ஏய் லூசாடி நீ, எதுக்கு நீங்க வந்திருக்க? குழந்தைய பார்க்க வந்தா குழந்தைய பார்க்கணும், குழந்தையும் பார்க்க முடியாதுன்ட்டு பார்க்க மாட்டேங்கிறா. எதுக்கு நீ வந்த? ஆ சொல்லு.
ஏங்க ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டேன். என்ன லூஸா பீஸான்னு கேட்குறதுக்கெல்லாம் வேலை இல்லை. வெயிட் பண்ணி ஒரு நிமிஷம் பாருங்க நான் என்ன பண்ண போறேன்னு, அப்புறம் பேசுங்க.
எனக்கு ஒன்றும் புரியல, என்னதான் பண்ண போறேன்னு நானும் பார்க்குறேன். ஆளை பாரு, தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கு.
இருங்க இருங்க, உங்களுக்கு வேணா தேவையில்லாத வேலையாக இருக்கும், என்னோட வழி எனக்கு தான் தெரியும். அட வாமா, நல்லா இருக்கியா? தம்பி வாங்கப்பா, எப்படி இருக்கீங்க? அத்தை நல்லா இருக்காங்களாமா? உட்காரு. ஏன் நின்றுட்டு இருக்கீங்க தம்பி? உட்காருங்கம்மா. இந்த காஃபி போட்டாரவா? காஃபி குடிப்பீங்களா டீ குடிப்பீங்களா? சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்களேன். இல்லைன்னா ஒருதா உட்காருங்கப்பா. எங்களுக்கு சாப்பாடும் வேணாம், காஃபியும் வேணாம், டீயும் வேணாம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஏமா அப்படி சொல்கிற வேணாம் வேணான்னு? இப்போதான் புதுசாக இன்னைக்கு தான் வந்திருக்க, வந்துட்டு எதுவுமே சாப்பிடாம போனால் நல்லாவா இருக்கும்? பரவாயில்ல, நீங்கள் சொன்னதே போதும், பரவாயில்ல. அட உட்காருமா. நாங்கள் உட்காந்து விருந்து சாப்பிடலாம் வரல, அப்புறம் முக்கியமான விஷயத்த பேசிட்டு போகலான்னு வந்தோம். என்னம்மா முக்கியமான விஷயம் சொல்லு. இங்கே பாருங்க, உங்கள் பேத்தி பிறந்தப்ப ஹாஸ்பிட்டலுக்கு நான் பார்க்கறதுக்காக வந்தேன். நான் எதுக்காக வந்தேன் அப்படின்னா, என் அத்தாச்சி இருக்காங்களே, அவங்களுக்கு நாத்தனார் தான் அஞ்சலை. அவக நாத்தனார் குழந்தைய பார்க்க வரணும்ல, அந்த ஒரு காரணத்துக்காக குழந்தைய பார்க்கலான்னு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். சரிங்களா? எனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப உசுறு. ஆனால் கடவுள் என்ன ரொம்ப சோதிச்சிட்டாரு குழந்தை இல்லாமல். சரிங்களா? அப்படி இருக்க பட்சத்தில் குழந்தைங்கள பார்த்தாவே எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நான் எல்லா குழந்தைங்களையும் தூக்கி தூக்கி கொஞ்சிற ஒரு ஆள். பக்கத்தில் ஒரு குழந்தைங்கள விட மாட்டேன். அதோட உங்கள் பேத்தி குட்டி குழந்தைய தூக்காமல் என்னால் இருக்க முடியல. சரிங்களா? அப்படி இருக்கும்போது தூக்கி கொஞ்சிட்டு இருந்தேன். நீங்கள் என்ன பண்ணீங்க? உங்கள் சம்மத்திக்கிட்ட கை காமிச்சு குழந்தைய வாங்குங்க, அவளுக்கு குழந்தை இல்லை, அவ மொழி பற்றும் திஷ்டி பற்றும், குழந்தைய வாங்க சொல்லி சைகை காமிச்சிய. எனக்கு தெரியாதுன்னு நினச்சிங்களா? தெரியும், எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் தூக்க சொன்னது, கை காமிச்சது, சைகை காமிச்சது எல்லாம் எனக்கு நல்லா தெரியும். நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் என்ன பண்ணேன், எதுக்கு தேவையில்லாத வேலை நம்ம பண்ணிட்டு அப்படின்னு சொல்லி குழந்தைய உடனே நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அந்த செகண்ட் அழுதுகிட்டே வெளியில் வந்துட்டேன். அப்போ கூட நீங்கள் வாயை திறந்து ஒரு வார்த்தை, ஏம்மா கொடுக்குற, சரி நினச்சிக்காதம்மா, நான் எனக்கு கேட்டுருச்சுன்னு உங்களுக்கு தெரியும், தப்பாக நினச்சிக்காதம்மா, சரியாம சொல்லிட்டேன், குழந்தைய பிடிமா வைமான்னு நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஏன் சொல்லலை? அது உங்கள் விருப்பம், சொல்கிறதும் சொல்லாததும். ஆனால் அதுக்கெல்லாம் ஒரு ரீசன் என்ன அப்படின்னா, எனக்கு குழந்தை இல்லை. அந்த குழந்தை இல்லைங்கிற ஒரு காரணத்துக்காக உங்கள் பிள்ளைய ப உங்கள் பேத்தியை நான் தூக்குனா வச்சா அது மூலி பற்றும், திஷ்டி பற்றும், இல்லை உங்கள் குழந்தைக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போகும் அப்படின்ட்டு உங்கள் ஐடியா. சரிங்களா? அதனால குழந்தைய கொடுக்க கூட நீங்கள் யோசிச்சிங்க. கரெக்டாக நான் சொல்கிறதுலாம்?
ஏய், எனக்கு தெரியும் நீ தேவையில்லாத ப- வேலை பண்ணதான் இங்க வந்திருக்கன்னு. அப்படியே அரைஞ்சுன்னா பாத்துக்க கண்ணெல்லாம் புஷ்ஷுன்னு வீங்கிடும். சுந்தரி, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க நீ? பேசுற பேச்சா இதெல்லாம்? தேவையில்லாத பேசிட்டு இருக்க. போ போலாம். மா, தப்பா எடுத்துக்காதீங்கம்மா. அவ ஏதோ புரியாம பேசிட்டு இருக்கா, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. கிளம்பி போலாம்.
இருங்கங்க, முக்கியமான மேட்ருக்கே இன்னும் வரல, அதுக்குள்ளே கிளம்புங்கன்னா என்னங்க அர்த்தம்? சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு தானே போக முடியும். கிளம்புங்கன்னா வாய் மூடிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு நில்லுங்க, எனக்கு தெரியும். ஏம்மா, பேசிட்டேன் தான். அவ்வளோ மோசமானவ கெட்டவெல்லாம் நான் கிடையாதும்மா. ஏதோ தெரியாதனமா அந்நேரத்துக்கு பேசி தொலைச்சிட்டேன். ஏம்மா அதை சொல்லி காமிக்கிறதுக்காக அங்கே இருந்து இப்போ வந்தியா? ஆ, அதை சொல்லி காமிக்கிறதுக்காக வந்தியான்னு கேட்டேன். இப்படி வந்து விலாவெறிய விளக்கமாக ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்க. ஏதோ தெரியாதனமாக சொல்லி தொலைச்சிட்டேன். இப்போ அதுக்கு என்னங்கிற இப்படியா வந்து சொல்லிக்கிட்டு இருப்ப? அடக்கடவுளே, அது முடிஞ்சு எத்தனையோ நாளாச்சு, அதை வந்து இப்போ சொல்லிக்கிட்டு இருக்க. இங்கே பாருங்க, அது முடிஞ்சு எத்தனையோ நாள் ஆனாலும் எத்தனையோ வருஷம் ஆனாலும் எனக்கு எல்லாமே ஒன்று தான் தெரியுமா? எனக்கு அந்த மனவேதனை என்னைக்கு இருக்கும். இன்னொரு விஷயம், நீங்கள் சொன்னதுனாலேயோ என்னமோ, என்னை ஏளனமாக எல்லாரும் பேசுனதுனாலேயோ என்னமோ, கடவுள் புண்ணியமா இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்பு தான் நான் போயிட்டு வரேன். கடவுள் புண்ணியமாக நான் மாசமாக இருக்கேன், சரிங்களா? இப்போது நான் யார் குழந்தைய வேணாலும் தூக்கலாம்ல, ஆனால் உங்கள் குழந்தைய நான் தூக்க மாட்டேன். ஏன் பாவம் திஷ்டி பட்டுரும். இப்போ கூட க ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் நான் வரேன். இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த விஷயத்த எங்கள் அம்மா கிட்ட கூட நான் இன்ன வரைக்கும் சொல்ல கிடையாது. எங்கள் அம்மா கிட்டேயோ எங்கள் அப்பா கிட்டேயோ எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டேயோ நான் யாருக்கிட்டேயும் ஷேர் பண்ணலை, எங்கள் நாத்தனாரை தவிர. ஆனால் இதை உங்ககிட்ட ஃபஸ்ட்டு சொல்லணும்னு அங்கேருந்து நான் வரேன். உங்ககிட்ட தான் சொல்லுவேன்ட்டு எங்கள் வீட்டுக்காரை கூட்டிகிட்டு வரேன். இங்கே பாருங்க, இன்னைக்கு குழந்தை இல்லாமல் எல்லாரும் இருக்கலாம். ஆனால் ஒரு நாளைக்கு அவங்களுக்கு கடவுள் முகம் பார்ப்பாரு, கண்டிப்பாக குழந்தைன்னு ஒரு விஷயம் கொடுப்பாரு. அப்போது அவங்க ஹாப்பியாக இருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்டவங்களை போட்டு நீங்கள் சித்திரவதைப்படுத்தாதீங்க, இல்லாததெல்லாம் பேசி சாவடிக்காதீங்க, சரிங்களா? அவங்கவுங்களுக்கு நேரம் வரும்போது அவங்கவுங்களுக்கு குழந்தை இருக்க தான் செய்யும். பார்த்து பேசுங்க எதுவாக இருந்தாலும். இது வந்து எனக்காக நான் வந்து சொல்ல கிடையாது, இது எல்லாருக்குமே பொருந்தும். யார் யாருக்கு குழந்தை இல்லையோ அவங்கவுங்களாம் இப்படிலாம் கஷ்டப்படுத்தாதீங்க. அவங்கவுங்களுக்கு எப்போ குழந்தை கொடுக்கணும்னு கடவுள் நினச்சி வச்சிருக்காரோ அப்போ கண்டிப்பாக கொடுப்பாரு. ஆனால் இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படுத்தி ரொம்ப அவங்கள அவமானப்படுத்தாதீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். இது என்னோட மனவேதனை மட்டும் இல்லை, ஒவ்வொரு குழந்தை இல்லாதவங்களோட மனவேதனையும் தான். ஏம்மா தப்பு தாம்மா, நான் சொல்லியிருக்க கூடாது தான், தப்பு தான், மன்னிச்சுக்கோ. என்ன ஏம்மா நீ வேற கஷ்டப்படுத்துகிற? சுந்தரி கங்க்ராச்சுலேஷன் சுந்தரி, ஹாப்பியாக இருக்கணும் நீனு. அதுக்காக நான் ரொம்ப ஃபீல் பண்ணி இவங்கெல்லாம் உன்னை அப்படி சொல்லிட்டாங்களேன்னு. உனக்காக நான் எத்தனையோ காடு கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிட்டு தான் இருக்கேன் தெரியுமா? Thanks அஞ்சலா. அதான் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். நாங்கள் வரோம். என்னங்க போகலாமா?
அம்மா, என்னடா இவ இப்படி பேசிட்டு போறான்னு ரொம்ப கவலைப்பட்டுக்காதீங்க. என்னன்னு தெரியல, அவ அப்படி சொல்லணும்னு நினைச்சிருப்பா போல. அதை ஏ- ஏன் அப்படின்னா அந்த மனவேதனை அவளுக்கு தான் தெரியும். எவ்வளோ நீங்கள் பேசுனதெல்லாம் நினச்சி எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பா, எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பான்னு அவளுக்கு தான் தெரியும். நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. என்னடா இப்போ சொல்லிட்டு போறாளே அப்படின்னு எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அவளுக்காக உங்ககிட்ட நான் சாரி கேட்டுக்கிறேன்.
பரவாயில்லப்பா, இருக்கட்டும் இருக்கட்டும். அங்கே இருந்து அந்த பிள்ளை வந்து என்னை இப்படி திட்டிட்டு போகணும்னு நினச்சிருக்கும் போல. இதனாலலாம் ஒன்றும் இல்லை, வீடு எங்கிட்டோ நல்லபடியாக குழந்தை உண்டாச்சா, பொண்டாட்டியும் நல்லபடியாக பார்த்துக்க, அது போதும். கூட்டி போயிட்டு வாப்பா.
ஏய் போடி போலாம். ஷோ ஐயோ, இதுக்கு தான் அங்கேருந்து வந்தியாக்கும்.